நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று விரும்புகின்ற குவாண்டம் ஃபீல்டு நாங்கயா. அதனால நீங்க சுதந்திரம் அடைய வேண்டும், பரம சுதந்திரம் அடைய வேண்டும் என்கின்ற குவாண்டம் ஃபீல்டு நானு. அதனால இந்த சத்தியத்தை அப்படியே உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கோங்க. சுய சந்தேகத்தை, சுய வெறுப்பை, சுய மறுப்பை, சுய பரிசோதனை என்கின்ற பெயராலோ இல்ல வேற எந்த பெயரால, பணிவு, எந்த பெயரால் உங்கள் மீது யார் திணிக்க முயற்சித்தாலும் வெகுண்டெழுந்து அவர்களை ஒதுக்குங்கள். அந்த மாதிரி ஈகோ சிஸ்டத்தை ஒதுக்குங்கள். தன்னை வியத்தலை உங்களுக்கு கத்து கொடுத்து என்கரேஜ் பண்ணி புரிய வச்சு, ஆஹா கரெக்ட் தானே ஐயா, உங்க வாழ்க்கையில எல்லார் வாழ்க்கையில இங்க நிச்சயமா ஏதோ ஒரு இடத்துல தன்னை வியக்கிற மாதிரி ஏதாவது வாழ்க்கை நடந்திருக்குங்கய்யா, நிகழ்வு நடந்தே இருக்குங்கய்யா. நீங்க போட்ட எஃபர்ட்டை விட நினைச்சு பார்க்க முடியாத ரிசல்ட் வந்திருக்குங்கய்யா. அந்த நேரத்துல உங்களுக்குள்ள என்ன நிகழ்ந்ததுன்னு கொஞ்சம் ஆழ்ந்து பாருங்க, சாட்சியா இருந்து அப்படியே பாருங்க. உங்களை அறியாமலேயே குவாண்டம் ஃபீல்டை கான்சியஸா இம்பாக்ட் பண்ணியிருப்பீங்க. உதாரணத்துக்கு ரொம்ப கம்மி ஜிம்ல ஒர்க் பண்ணி ஆனா திடீர்னு வெல் பில்ட்டா உடம்பும் மாறி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க. எப்படின்னே தெரியாது. வேற ஒண்ணும் இல்ல, உங்களுடைய கான்சியஸ்னஸ்ல ஹெல்த்தை மேனிஃபெஸ்ட் பண்ணணும். உங்க குவாண்டம் ஃபீல்டை நீங்க கான்சியஸா இம்பாக்ட் பண்ணிருக்கீங்க. உங்க பிந்து மண்டலத்தின் மீது நீங்க கான்சியஸா இம்பாக்ட் பண்ணிருக்கீங்க. அதனாலதான் நீங்க போட்ட எஃபர்ட்டை விட அதிக மிகப்பெரிய ரிசல்ட் மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கும். இந்த தன்னை வியத்தல் எங்கேயாவது நடக்குதுனாலே புரிஞ்சுக்கோங்க, பரத்தை வியக்கின்ற அந்த பெருங்கதவு உங்களுக்கு திறக்கின்றது. பரத்தை வியத்தலே நிஜமான பக்தி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பரத்துக்கிட்ட போய், பரம்னு நான் சொல்றது பரம்பொருளை, பரம்பொருள்கிட்ட போய் எப்ப பார்த்தாலும் பிச்சை எடுக்கிறது டிசப்ஷன், டிவோஷன் கிடையாது. ஆஹா பெருமானே, என்ன கொடுத்தாய், என்ன கொடுத்தாய், என் போலும் தீனரை இன்புறக் காத்தாயே. தன்னை வியத்தல் பரத்தை வியத்தலாய் மாறும், அது அகங்காரம் அல்ல. தன்னை வெறுத்தலும் தன்னை மறுத்தலும் தன்னை சந்தேகித்தலும் அதுதான் அகங்காரம் விளையும் பூமிங்கய்யா. அகங்காரம் அப்படிங்கிறது உங்களை குறைவாக நினைத்துக் கொள்ளுதல் அல்ல, உங்களை பற்றி குறைவாக மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்தல். ரெண்டுத்துக்கு டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கோங்க. உங்களை குறைவாக நினைத்துக் கொண்டு அதையே தொடர்ந்து நினைத்துக் கொண்டிருப்பது அகங்காரம். உங்களை பற்றி நினைப்பே இல்லாமல் மிக மிக குறைவான நேரமே உங்களை பற்றி நினைப்பு இருப்பதுதான் அகங்காரம் இன்மை. உங்களை குறைவா நினைச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப அதை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் அகங்காரம். உங்களை நினையாது மிக குறைவாக நினைந்திருப்பதுதான் அகங்காரம் இல்லாத நிலை. இந்த ரெண்டுத்துக்கு இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. செல்வா நைன்டி செவன் ஒருத்தர் இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் போட்டிருக்கீங்க, தலைவா அஞ்சு வருஷமா புரியாம படிச்ச பாடத்தை சிம்பிளா முடிச்சிட்டியே தலைவா, மேட்டர் ஆஃப் குவாண்டம் ஃபீல்டுன்னு. ஐயா கொஞ்சம் ஆழ்ந்து கேட்டீங்கன்னா இந்த ஒரே ஒரு சத் சங்கத்துல நீங்க முழுமையான அந்த பரமானுபூதியை வெளிப்படுத்துகின்ற குவாண்டம் ஃபீல்டா மாறிடுவீங்கய்யா. சற்றே கேளுங்கள். ஃபிட்னஸ் விக்கின்ற ஒரு மெசேஜ் பண்றீங்க, தலைவா you are my inspiration, இப்ப நான் பிசினஸ் பண்றேன், your speech is the only reason. ஐயா ஃபிட்னஸ் விக்கி ஐயா கொஞ்சம் கேளுங்க, பிசினஸ் பண்றதுக்கு நான் இன்ஸ்பிரேஷனா இருந்தா நல்லது. இப்போ இந்த சத்தியங்களை கொஞ்சம் கேட்டு உள்வாங்கினீங்கன்னா பிசினஸ் மட்டும் இல்ல, பரமானுபூதியும் உங்களுக்குள்ள மலர்ந்துருங்கய்யா. உங்களை சொந்த பிசினஸ் பண்ண வைக்கிறது மட்டும் என்னுடைய விருப்பம் இல்லைங்க, என்னுடைய நோக்கம் இல்ல. உங்கள் உள்ளுக்கும் அகத்திற்கும் இகத்திற்கும் பரத்திற்கும் நீங்கள் தலைவனாக வேண்டும், அதுதான் என்னுடைய நோக்கம். புரிஞ்சு? இந்த குவாண்டம் ஃபீல்டு பிந்து மண்டலம் தன்னை வியப்பவர்க்கு திறக்கின்றது, தன் ரகசியங்களை திறக்கின்றது. ஐயா புரிஞ்சுக்கோங்கய்யா, உலகம் முழுக்க மிகப்பெரிய சாதனை பண்ணவங்க அத்துணை பேரும் அறிந்தோ அறியாமலோ இந்த குவாண்டம் ஃபீல்டை இம்பாக்ட் பண்ணியிருக்காங்கய்யா. அதுதான் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத ரிசல்ட்டை மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கு. அதை அறிந்து இம்பாக்ட் பண்ணீங்கன்னா தொடர்ந்து இம்பாக்ட் பண்ணி வளர்ந்துகிட்டே போவீங்க. அறியாம இம்பாக்ட் பண்ணீங்கன்னா சும்மா லாட்டரியில் அடிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்னே ஒண்ணு நிகழ்ந்துட்டு திரும்ப அது கதவை மூடிடும். ஏதாவது ஒரே ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு மட்டும் நோபல் பிரைஸ் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் நடக்கிறவங்க அறியாம இம்பாக்ட் பண்ணவங்க, அந்த கதவை திறக்க வச்சவங்க. அறிந்து இம்பாக்ட் பண்றவங்க தினந்தோறும் இந்த மாதிரி மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை, அதாவது ஜீனியஸ் ரிசல்ட்ஸை கிளரிக்கல் ஸ்பீட்ல கொடுத்துட்டு இருப்பாங்கயா. அதுதான் கான்சியஸா இந்த குவாண்டம் ஃபீல்டை இம்பாக்ட் பண்ற இம்பாக்ட் பண்றதுனால வர்ற ரிசல்ட். குவாண்டம் ஃபீல்டை கான்சியஸா இம்பாக்ட் பண்ணீங்கன்னா ஜீனியஸ் ரிசல்ட்ஸை, ஜீனியஸ் பீப்புள் ப்ரொடியூஸ் பண்ற ரிசல்ட்ஸை கிளரிக்கல் ஸ்பீட்ல கிளர்க்குங்க செய்யற வேகத்துல ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதனால தயவு செஞ்சு எப்பவாவது உங்க வாழ்க்கையில இந்த தன்னை வியத்தல் புரிஞ்சதுன்னா அத இந்த சுத்தி இருக்கவனுங்க உங்களை டாக்ஸிக்கா மாத்துறதுக்குன்னே உங்க லைஃப்ல சுத்திட்டு இருக்கானுங்க பாருங்க, அவனுங்களோட வாந்தியையும் பேதியையும் உங்கள் மீது கொட்டி உங்களை மந்தமாக்கி சுய சந்தேகம், சுய மறுப்பு, சுய வெறுப்புக்குள்ள தள்ளுற அந்த செயலை நடக்க அனுமதிக்காதீர்கள். பூஷன் ஏகர்ஷேயம சூரிய பிராஜாபத்ய வியூஹரஸ்மின் சமூகத்தேஜ யத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பஷ்யாமி யோ சாவசௌ புருஷः சோகமஸ்மி. ஓ பூஷன், இது ஈசாவாசிய உபனிஷத்தோட பதினாறாவது ஸ்லோகம். ஓ பூஷன், ஓ யமா, Surya, all the radiant forms arranged by Prajapati, I behold your most auspicious supreme form, that every being is a supreme person and I am that. ஐயா, தன்னை வியந்தீங்கனாலே அப்போ சூரியன், இயமத்தை நடத்துகின்ற யமன், பூஷன், பிரஜாபதி, இந்த பிரபஞ்சத்தையே பார்த்து வியப்பீர்கள். எப்படிடா சும்மா ஒரு விதையை போட்டு விட்டா மண்ணில் அது இவ்வளவு பெரிய மரமாக மாறுகின்றது. நாம விதை போடுதல் செய்த நிகழ்வு மிக மிக சாதாரண நிகழ்வு செயல். ஆனா அதோட விளைவு இவ்வளவு பெருசு. கண் முன்னால் நிகழ்பவைகளை கூட டேக்கிங் it for கிராண்டடா இருக்கவன் சுய சந்தேகத்திலும் வாழ்வை பற்றிய சந்தேகத்திலும் சிக்கி சின்னாபின்னமாய் சீரழிந்து சாத்தான்கள் நரகத்தில் அழிவான். தன்னை வியப்பவன் தன்னை சுற்றி இருக்கும் நிகழ்வுகளையும் வியக்கத் துவங்கி பரத்தையும் வியக்கத் துவங்கி கான்ஷியஸா அந்த குவாண்டம் ஃபீல்டை இம்பாக்ட் பண்ற அறிவை தனக்குள் மலர்த்தி கொண்டு குவாண்டம் ஃபீல்டை இம்பாக்ட் பண்ணி தன் வாழ்க்கையை பெருவெற்றியாக ஸ்வர்க்கமாக கைலாசமாக மாற்றிக்கொள்ளுகின்றான். கைலாச வாழ்க்கை வாழுகின்றான். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு மணி நேரமா நான் ஒரே சத்தியத்தை தான் திரும்ப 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 வேற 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 வார்த்தைகளை வச்சு சொல்றேன். காரணம் என்னன்னா உங்களுக்கு இது புரிஞ்சாகணும். இது புரிந்து உங்கள் உணர்விற்குள்ளே அமர்ந்து விட்டால் நீங்கள் அப்படி விழித்தெழுந்த மாதிரி ஒரு ஆனந்தத்தோடு வாழ்க்கை அப்ரோச் பண்ணுவீங்க. அதாவதுங்க, நான் வந்து ஜிபிஎஸ் மாதிரி தாங்கய்யா, குரு பொசிஷனிங் சிஸ்டம். ஜிபிஎஸ் என்ன பண்ணும், ஒரு வீட்டோட வாசல் வரைக்கும் உங்களை கூட்டு போய் விடும். அது வரைக்கும் அதை காட்ட முடியும். ஆனா வீட்டுக்குள்ள போறது ஜிபிஎஸ் கிடையாது. அந்த ஒரு லாஸ்ட் பிட்டு வீட்டுக்குள்ள போய் எது லெஃப்ட் ரைட்டு, எது லெஃப்ட், எது ஹாலு, எது welcome place, எது கிச்சன், எது டைனிங் ஹால், எது பெட்ரூம், அதை நீங்க தான் பார்த்துக்கணும். அது அந்த இடத்துக்குள்ள ஜிபிஎஸ் வர முடியாது. ஸ்ட்ரீட் வியூ வரைக்கும் மட்டும்தான் ஜிபிஎஸ் காட்டும் மேக்சிமம். அந்த மாதிரி நான் வந்து உங்களை அந்த குவாண்டம் ஃபீல்டுக்குள்ள தான் புஷ் பண்ணிடணும். அதுக்கு பிறகு நீங்க இயங்க ஆரம்பிக்கணும். அந்த குவாண்டம் ஃபீல்டுக்குள்ள எனாஃப் நாலேஜோட உங்களை புஷ் பண்றேன். அதாவது இந்த ஸ்ட்ரீட் வியூ வரைக்கும் கூட்டு வந்து விட்டுட்டு அந்த வீட்டுக்குள்ள நீங்க உங்களை அனுப்பும் போது, அப்பா போன உடனே ரைட் ஹேண்ட் சைட்ல கிச்சன் இருக்குப்பா, லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல மாஸ்டர் பெட்ரூம் இருக்குப்பா, சென்ட்ரல் ஸ்டெப்ஸ் இருக்கு, அது மேலே ஏறினீங்கன்னா மேலே ட்ரெஷரி இருக்குப்பா அப்படின்னு அந்த வார்த்தைகளால் குரு வாக்குன்னு சொல்லுவோம். குரு வாக்கினால் உங்களை எம்பவர் பண்ணிட்டு உள்ள அனுப்ப தான் முடியும். அதை தான் இப்ப செஞ்சுட்டு இருக்கேன். அதனாலதான் மல்டிபிள் ஆங்கிள் இருந்து வைக்கிறேன். அடுத்த சத்தியம் கேளுங்க. இப்ப பிந்துன்னு சொன்னேன். நம்முடைய ஆகமங்கள்ல பிந்து கலைன்னு முப்பத்தாறு தத்துவங்களிலே ஒரு தத்துவம் அது. எந்த இடத்துல தோன்றா நிலையில் இருக்கிறீர்கள், அதாவது உங்களுக்குள்ளேயே சாந்தமாக நான் அப்படிங்கிற ஐடென்டிட்டி எப்படி தோன்றுதுன்னு, எவ்வாறு இந்த நான் அப்படிங்கிற உணர்வு எனக்குள்ள தோணுது, எந்த உணர்வு நிலையிலிருந்து அனுபவத்திலிருந்து இந்த நான்கிறது வெளிப்படுது, நான் யார் அப்படின்னு பார்க்கறத விட நான் எப்படி உருவாகின்றேன், நான் எப்படி உதிக்கின்றேன் அப்படின்னு சாட்சியா பார்த்தீங்கன்னா, இந்த எல்லாவற்றையும் அனுபவிக்கின்ற நான் கண் வழியாக பார்க்கின்ற, காது வழியாக கேட்கின்ற, உடல் வழியாக காமசுகத்தை அனுபவிக்கின்ற, மனத்தின் மூலமாக சிந்திக்கின்ற, இதையெல்லாம் அனுபவிக்கின்ற நான் எப்படி உதயமாகின்றேன், எப்படி உதயமாகின்றேன்? அதை பரமசாந்தத்தோடு தனக்குள் சற்றே திரும்பி பாருங்கள். தன்னை வியத்தல் நிகழும். தன்னை வியத்தல் நிகழும் போது தான் இரு தேடுவீங்க. உங்க இருப்பை நீங்கள் உணர்வதுதான் சத்து. அந்த இருப்பிலிருந்து தான் இந்த மொத்த வாழ்க்கையை நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி விளையாடுறீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா சித்து. உங்க சக்தி தான் ஏன் இது அப்படின்னு புரிஞ்சுக்கிறது சித்து. உங்க இருப்பையும் உங்க சக்தியையும் கொண்டாடுறது தான் ஆனந்தம். இதுதான் சச்சிதானந்தம். இப்ப நிறைய கேள்விகள் வரும். கேள்விகள் வந்தாதான் கேட்கறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா எங்கேயோ போயிட்டீங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆஸ் நித்யானந்தா ஏஐல போய் உட்காந்து ஒண்ணு ஒன்னா கேளுங்க. எலாபரேட்டா ஏஐ பதில் சொல்லும்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். Ask Nithyananda A I.